இங்கே தவம் பண்ணுறீங்களா ஐயா? நீங்கள் இந்த காலபைரவர் கோயிலுக்கு சன்னியாசம் வாங்கிட்டு இருக்கீங்களா ஐயா?
ஆமாம், நாங்கள் ஆசிரமத்தில் சன்னியாசம் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓ, எத்தனை வருஷமாக தவம் பண்ணுறீங்க?
2.5 வருஷம்.
2 வருஷமாக பண்ணுறீங்களா? நாங்கள் Lights ON YouTube channel ஒன்று பண்ணிகிட்ருக்கோங்கய்யா.
அப்படியா?
அதில் எல்லாமே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பதிவு பண்ணுறேன்.
ம்.
அதனால தான் சரி இந்த கோயில் சொன்னாங்க ஒருத்தவங்க, சரி அதனால கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு போகலாமேன்றக்காக.
ஆனால் 16 வருஷம்னு சொல்லுவாங்க.
ஆ.
3 வருஷம் வேறு இடத்துல கோயில் கட்டி போக்குவரத்து டிராஃபிக்கு சரியில்லாமல் அப்புறம் இங்கே வந்து கட்டு.
ஓ ஐயா, இப்போ இந்த கோயிலில் வந்து என்ன சிறப்புங்கய்யா? இப்போ வந்து
முழு மனதோடு நீங்கள் அதை நம்புனீங்கன்னா அது பகவான் பைரவர் நிறைவேற்றி கொடுக்குறாரு.
ம் ம் முழுசாக நம்பணுங்க.
முழுசாக நம்பணும், வியாபார ரீதியில்.
ஆ கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா கடையில் போய் 10 ரூபா கொடுத்து சூடம் கேட்குறோம், தர்றாங்க.
ஆ
அது பணத்துக்கும் அது டிரான்ஸ்ஃபர் சூடத்துக்கும் அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே வந்து ஏவல் புள்ளி சுனி அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
மனப்பூர்வமாக நம்பி அவரை இது பண்ணி அவருக்கு சேவை பண்ணால் அவர் நல்லதே செய்கிறார்.
ம் ம் நம்பிக்கை தான், நம்பிக்கை தான், நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான் இங்கே. அன்பும் நம்பிக்கையும் தான். அன்பு வேணும்.
ஆ ஆ அன்பு வேணும். ஓ ஆ ஆ ஆ அதான் ஒரு போர்டு பார்த்தேன், இங்கே வந்துட்டு போகிறவங்க வெறுங்கையோடு திரும்ப ரெண்டு மாதிரி ஒரு போர்டு ஒன்று நான் பார்த்தேன்.
அன்பும் நம்பிக்கையும் தான் இந்த கோயிலுடைய முக்கியம். ஆமாம், மனசில் அவங்களுக்கு ஒரு இது, ஆஹா வண்டி போயிடுச்சா, மனசில் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய இடம் அந்த இடம்.
ஆ ஆ ஓ ஓ ஓ
ஏன்னா சாமியை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினா அது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த தன்னம்பிக்கை நல்லது.
ம் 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 ஓ ஓ ஓ ஓ ஓ
ஏன்னா அவருக்கு வயசு 36. இது படித்த ஒரு டிகிரி ஹோல்டர்.
ஓ
படித்து முடித்த உடனே இதை ஒரு இதில் இறங்கிட்டார்.
ஆன்மீகத்தில் வந்துட்டார். ஓ ஓ ஓ ஓ அவர் யாரும் குருன்ற மாதிரி அவர் யாரையும்
திருவண்ணாமலை போனவர் அங்கேயே தங்கிட்டார். அதுலேருந்து அவர் திருப்தி. அவருக்கு குரு அண்ணாமலையார் தான் குரு.
அருணாச்சலம் நம்ம அண்ணாமலையார் தான் குரு. ஓ ஓ ஓ ம்
அவர் தான் குரு. அவர் இதை சொல்லித்தான் அவர் வந்து ஒரு மனித ரூபத்தில் வந்து நீ இந்த மாதிரி செயல்படு, நீ இதான் பண்ணணும், நான் போக மாட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு தெரிய வேண்டிய நேரத்தில் தெரியும், நீ அங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் அவர் பேருங்க ஐயா, ஐயாவோட பேர் அவர்?
அவர் பேர் பைரவசாமி தான் எங்களுக்கு தெரியும்.
ஓ, பைரவசாமி தான். 37 வயசுலேயே அவர் வந்து ஆன்மீகத்தில் ஃபுல்லாக இறங்கிட்டார்.
37 வயசு ஆரம்பிச்சு 37 வயசுல டிகிரி முடித்தவொடனே ஆன்மீகத்தில் இறங்கிட்டார்.
ஓ ஓ டிகிரி முடித்த உடனே. ஓ
அப்போ 13 வருஷம், இப்போ இந்த ஒரு 3 16 வருஷம் ஒரு இது
ஓ ஓ ஓ ஓ இப்போ இங்கே இருக்காரா, இந்த இதில் இருக்காங்களா?
இங்கே தான் இருக்காங்க.
இங்கே தான் இருக்கிறாங்களே. அவர் சிறப்பு நேரம் சந்திக்கிறக்கா நேரம் அந்த மாதிரிலாம்?
காலையில் பூஜை 8 மணிக்கு மேலே பார்க்கலாம்.
ஓ ஓ
இல்லைன்னா அந்த ஆலமரத்தில் தட்சிணாமூர்த்தி குரு கிட்ட காசி விஸ்வநாதர்கிட்ட இருந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார்.
சரிங்க ஐயா, சரிங்க.
சாயந்தரம் 4 மணிக்கு மேலே பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ.
இது கூடால 12 மணிக்கு பூஜைக்கு வருவார். அப்போ பெரும்பகுதி அவர் யாரும் முக்கியமாக விஐபிகள் கண்டிப்பாக பார்க்கணுன்னா அலுவலகத்தில் சொல்லி அவங்க உங்களுக்கு நேரம் கொடுத்துருவாங்க.
ஓ ஓ ம் ஓ ஓ ஓ ஓ உங்கள் பேருங்க என்ன சுவாமி? உங்கள் பேர்?
என் பேர் ராமானந்தா.
ராமானந்தா. ஓ சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சரி, இல்லை சார், நன்றி இல்லை, உள்ளதை சொல்கிறது அது.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. இல்லை ஒரு தகவல் செய்தி சொன்னீங்க. அந்த Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.